அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்காக தரலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்களோ அதையே அப்படியே ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்குற அந்த கேள்விக்கு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் வீடியோ போட்டுட்டு வரோம். இன்னைக்கு நல்லா பார்த்துங்க, ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து இருந்தால் என்ன பலன் சொல்லி கேட்டிருக்காங்க. 12 லக்னத்துக்கும் இதை தான் இன்னைக்கு பேச போகிறோம், புரியுதுங்களா? ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, வேலை சார்ந்த நல்ல விஷயங்களும் அதில் இருக்கு. அதாவது இந்த விஷயங்கள் மட்டும் இல்லை, நல்ல விஷயங்களும் அதில் இருக்கு. வேலை சார்ந்த ஒரு நல்ல விஷயமும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஜென்ரலாக இந்த ஆறாம் இடத்துல என்ன இருக்குன்ட்டு ஒரு 10 பாயிண்ட் பார்த்துடலாம். ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா விரோதம், யாரையும் பகச்சிக்கிறது, சரிங்களா? சிக்கனம், களைப்பாகிறது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உணவகங்கள் ஆறாம் இடம் தான். எப்போவுமே மாதிரி இந்த கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்குன்னு சொல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லலாமே அப்படிங்கிறதுக்காக. பெரிய திருமண மண்டபம், மகால், இதெல்லாமே ஆறாம் இடம் தான். அதே மாதிரி உதவியாளர், வேலையாட்களும் ஆறாம் இடம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு அபிவிருத்தி, வாடகை வருமானம் ஆறாம் இடம், ஓகேங்களா? மற்றவங்க மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய உதவி ஆறாம் இடம், சரிங்களா? அதன் பிறகு இழந்த பொருட்களை மீட்பதும் இந்த ஆறாம் இடம். உணவு ஆறாம் இடம், கடன் வாங்குறது ஆறாம் இடம், வளர்ப்பு பிராணி ஆறாம் இடம், இதுவும் வரவு ஸ்தானம் சொல்வோம், சரிங்களா? இதுல கிட்னிங்கிற ஒரு விஷயம் இருக்கு, சிறுநீரகம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சிறுநீரகம்னு ஒன்று இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, நேரம் தவறிய சாப்பாடு ஆறாம் இடம் சொல்லும். போட்டி பந்தயத்துல ஜெயிக்கக்கூடியது ஆறாம் இடம் சொல்லும். ஆபத்து, சிறைச்சாலை, கைத்தொழில், இதெல்லாமே சுய சிந்தனை, இதெல்லாமே ஆறாம் இடம் சொல்லும். நல்ல பேச்சாளர்களை உருவாக்கும், வெற்றிகரமான லாபகரமான பேச்சை செய்யும், எதையும் ஜீரணிக்கக்கூடிய தன்மை இருக்கும், பொன் பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும், கடனாக பணம் வாங்குறது, விலையுயர்ந்த பொருள் வாங்குறது, தனது தேவைக்கு அதிகமாக உழைப்பும், எதையும் கடனாக வாங்கி வைக்கிறது, இதெல்லாமே இந்த ஆறாம் இடத்துல இருக்கு, சரிங்களா அப்படின்னு சொல்லலாம். உடல்ல சக்திக்கு தேவைக்கு அதிகமான உற்பத்தி, பெரிய நிறுவனங்கள்ல வேலை செய்யறது, உணவு வகைகளை வந்து தயார் செய்வோங்க, ஆடு, மாடு, கோழி, பறவை உயிரினம் இதெல்லாம் பராமரிக்கக்கூடிய வேலை, தினக்கூலி வேலை செய்யறது, பள்ளி ஆசிரியர், வீட்டு உபயோகப் பொருட்கள், பர்னிச்சர் தயாரிப்பாளர், நடனம், இசை, கச்சேரி, மேடை அமைப்பாளர், ஷேர் புரோக்கர், வேதம் ஊதுபவர்கள் அப்படின்னு சொல்லி அரசியல், கலை சம்பந்தமானது, அந்த நூல், நம்ம எழுதுகிற நூல்களை வந்து சரி பார்க்கறது, இப்படி பல விஷயங்கள் ஆறாம் இடத்துல இருக்கு.
இவ்வளோ விஷயம் ஆறாம் இடத்துல இருக்கு. நம்ம எப்ப பார்த்தாலும் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், அவமானம், கேவலம், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேலைன்னு நம்ம போட்டித் தேர்வுல ஜெயிக்கிறது இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கோம். ஓகே, இந்த ஆறாம் அதிபதி 12 லக்னத்துக்கும் லக்னத்தில் வந்து அமர்ந்தால் என்ன பலன் பார்க்கலாமா? சரி, நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எடுக்கக்கூடிய அமைப்பு வந்து மேச லக்னம். இந்த மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் புதன். பொதுவாக ஆறாம் அதிபதி மேக்சிமம் லக்னங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். சரிங்களா? லக்னாதிபதியின் தன்மைக்கு ஏற்ப தான் ஆறாம் அதிபதி அங்க நட்பாகிறாரா பகையாகிறாராங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியும். மேச லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியா வரக்கூடிய கிரகம் புதன். இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல வந்து அமரும்போது திக்பலம் அடைவார். அவர் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் அதிபதியும் வராரு, ஆறாம் அதிபதியும் வராரு. ஆறாம் அதிபதி வந்து லக்னத்துல மேசத்துல அமரும்போது இவங்க கிட்ட சிந்தனைகள்ல கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனைகளா இருக்கும். பிரச்சனைகள்லாம் இவரே தேடி போய்க்குவார், வேலையும் இவருக்கு தேடி வந்துடும். ஏதாச்சும் ஒரு துறையில இறங்கி வேலை செஞ்சு வாழ்க்கையை நடத்தணுங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த செயல் இதெல்லாமே இருக்கும். ஆனா நல்லா கவனிங்க, எந்த லக்னத்துக்குமே ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய கிரகம் இன்னொரு சுப ஆதிபத்தியம் பெற்று லக்னத்துல வந்து அமர்வது யோகம். இதான் வீடியோல ஆரம்பத்திலே சொல்லிடுறேன். ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமான அமைப்புல இருக்கும்போது அது பெரும்பாலும் யோகத்தை செய்வதில்லை அப்படின்னு அர்த்தம். மேச லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி புதன் வந்து லக்னத்துல அமரும்போது பாத்தீங்கன்னா இவர் நிறைய வம்பு வழக்குகளை இவரே தேடிக்குவார். இவரை தேடி வரும், தேடிக்குவார் இல்லை, இவரே தேடிக்குவார். தேவையில்லாத விஷயங்களை மூக்கு நுழைக்கிறது இவருக்கு அதிக அளவு இருக்கும். இந்த வீட்டுல வந்து புதன் வந்து அஸ்தங்கம் அடையுது அல்லது வேற ஏதாவது கிரகங்களால பாதிக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருந்தாலும் புதன் லக்னத்துல இருக்கும்போது திக்பலம் அடையும். திக்பலம் அடையக்கூடாது. அதற்கு ஈக்குவலாக செவ்வாயும் 10ஆம் இடத்துல திக்பலம் அடையணும். ஆனா அப்படி செவ்வாய் 10ஆம் இடத்துல திக்பலம் அடைஞ்சு நாலாம் பறவையாக புதனை பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு நன்மையை செய்யும். சரிங்களா? அப்ப மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல புதன் இருந்தா இந்த மாதிரிதான் உங்களுக்கு பலன் இருக்கும். சரி, அதுக்கப்புறம் ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு அவரே தான் ஆறாம் அதிபதி, லக்னாதிபதி ஆறாம் அதிபதியாக வர்றதுனால நிறைய பேர் சொல்லுவாங்க வாய்ப்புகளை நம்ம அடிக்கடி தவற விட்டுருவோம். வாய்ப்புகளை தவற விடக்கூடிய தன்மை இந்த ரிஷப லக்கணத்துக்கு இருக்கும். அல்லது கொஞ்சம் லேட்டா போய்க்கலாமே, இப்ப என்ன ஒரு ஒரு நேர்காணலுக்கு நம்ம போறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 9:30 மணிக்கு போறோம்னா ஒரு 8 மணிக்கு பஸ் ஏறணும்னா போய்க்கலாம், ஒரு 8 8:15 போல போய் பஸ் ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இவங்களுடைய எண்ணம் செயல்பாடுகள்லாம் இருக்கும். சரிங்களா? இவங்க வாய்ப்புகளை கிடைக்கும் போது கப்புன்னு பிடிச்சுக்கணும். அந்த வாய்ப்புகளை விடும்போது திருப்பி திருப்பி நமக்கு வாய்ப்புகள் வந்து கடவுள் தரமாட்டார். ஏதாவது ஒரு 2 தடவை 3 தடவை தான் தருவார். அதனால வாய்ப்புகளை நம்ம தவற விடக்கூடாது. அதே நேரத்துல ஆறாம் அதிபதி லக்னத்துல இருக்கும்போது கட்டாயம் நோயை கொடுப்பாரு. அந்த நோயை கட்டுக்குள்ளார வச்சிருப்பாரு. ஏன்னா லக்னாதிபதியும் அவர் தான்.
சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த ஏதாச்சும் ஒரு விஷயம் எப்படியா இருந்தாலும் தேடி வரும். ஆனால் அந்த விஷயத்துல ஜெயிச்சிருவார். என்ன காரணம்? அவரே லக்னத்துக்கும் அதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில. சரி, மிதுன லக்னத்துக்கு பார்ப்போம். ஆறாம் அதிபதி செவ்வாயா வருவாரு. புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை. ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல அமர்வது. இந்த வீட்டுல அவர் பகையடைவார். நல்லா புரிஞ்சுங்க, பகையடைவார். சரி, பகையடைஞ்சிட்டோம். லக்னத்துல என்னன்னா கடனால், நோயால், எதிரியால், வம்பு வழக்கால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை சந்திச்சே தீரணும். சரிங்களா? அதுவும் அந்த செவ்வாய் திசை வரல அப்படின்னா பிரச்சனை கிடையாது. செவ்வாய் திசை வந்துருச்சு போச்சு. அதனாலதான் இந்த மிதுன லக்கணத்துக்கு வரக்கூடாத திசைகள்னு சொல்லக்கூடிய திசையில இந்த செவ்வாய் திசை மிக மிக முக்கியமான ஒரு திசை. அப்போ அவர் அங்க வரும்போது கட்டாயம் கடனை கொடுப்பார், நோயை கொடுத்துருவார், மருத்துவமனைக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த அளவினை கொடுப்பார், மூலம் சார்ந்த பைல்ஸ் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துருவார். சரிங்களா? ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மூலம் சம்பந்தப்பட்டது, பிபி, இந்த விஷயம்லாம் நம்மளை தேடி வந்துடும். அதனால் இவர் கையில 5 லட்சம் தான் பணம் இருக்கும். 15 லட்சத்துக்கு ப்ராப்பர்ட்டிக்கு 10 லட்சம் கடன் வாங்கி அந்த லேண்ட் வாங்கக்கூடிய தன்மையை கொடுத்துருவார். கூட பிறந்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துட்டு ஷூரிட்டி கையெழுத்து போட்டு அதனால ஒரு பாதிப்பை சந்திச்சிருவார். மிதுன லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வந்து லக்னத்தில் அமர்வது நல்லது அல்ல. சரி, அதுக்கப்புறம் கடக லக்கணம். கடக லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு வந்து லக்னத்துல அமருது, நல்லதுதான் சார். ஆறாம் அதிபதி மட்டும் இல்லை சார், ஒரு ஒன்பதாம் அதிபதி. ஆனா அவர் அந்த வீட்டுல இருந்து ஆறாம் இடத்தை பார்க்க மாட்டார், ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்து பலனை தான் செய்வார், ஆறாம் இடத்து பலனை செய்ய மாட்டாரு. நல்லா கவனிங்க, இவங்களுக்கு கடன் இருக்கும், அதை அடைக்கிற அளவுக்கு வருமானம் இருக்கும், நோய் இருக்கும், இவங்க சொல்றபடி அந்த நோய் கட்டுக்குள்ளார இருக்கும். எதிரி இவங்க முன்னாடி வந்து நின்று வாலாட்ட முடியாது. அப்படி நின்னாங்கன்னா அவங்களுக்கு அது பலகீனமான ஒரு சூழ்நிலையா போயிடும். வேலை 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 சார்ந்த விஷயத்துல ஒரு நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயமும் ஒரு அனுசரணையும் நிச்சயம் இந்த கடக லக்னத்துல வந்து குரு திக்பலம் பெற்று இருக்கும்போது நல்ல யோக பலன்களை கட்டாயமாக தருவார். காரணம், அவரு இன்னொரு திரிகோணத்துக்கும் அதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில் ஆச்சுங்களா. சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சனி பகவான். ஆகவே ஆகாது. லக்னாதிபதி சூரியனுக்கும் ஆறாம் அதிபதி சனி பகவானுக்கும் ஆகாது. ஏன்னா சூரியன்கிறது அப்பா, சனிங்கிறது புள்ள. எப்பவுமே சூரியன் சனி சேர்க்கை இருக்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் செல்லாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜாதகத்துல சூரியன் சனி சேர்ந்துருக்குது, அப்பாவும் அவனும் சேரவே சேராது. இப்ப என்னடான்னா செட்டு தோசை மாதிரி உட்காந்துருக்கிறாங்க. ஆனா அதுலயும் ஒரு புரிதல் இல்லாம ஒரு அமைப்புல உட்காந்துருக்கிறாங்க. சரி, அதை பார்த்துடலாம். சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியான சனி பகவான் லக்னத்தில் வந்து அமர்வது நல்லதல்ல. கட்டாயம் ஒரு நோயை சிறிய வயதிலே கொடுத்துரும். கடன் இருந்து கொண்டே இருக்கும். இந்த கடனுக்கு தீர்வே கிடைக்காத மாதிரி இருக்கும். சொத்து வித்து கடன் அடைக்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துடும். ஓகேங்களா? அந்த சிம்ம லக்னத்துக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்காக ஒரு அரசு வேலைக்காக ஒரு சில விஷயங்கள்ல நம்ம தவறான வகையில இறங்கி அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய சிம்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அதை வந்து செஞ்சிரும். பொதுவா கடன், நோய், எதிரி, வழக்கு இதுல சனி பகவான் நம்மளை இழுத்து விட்டுருவார். மனைவி மூலியமா கட்டாயம் ஒரு பிரச்சனையும் இங்க கொடுத்துருவாரு அப்படின்னு அர்த்தம். சிம்ம லக்னத்துக்கும் அவர் ஆறாம் அதிபதி சனி பகவான் லக்னத்தில் வந்து அமர்வது நல்ல பலன் அல்ல. சரிங்களா? ஏழாம் அதிபதியாக அவர் வருவது கூட பரவாயில்லை, ஆனா ஆறாம் அதிபதியாக அவர் வருவது நல்லதல்ல. அது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி மறுபடியும் சனி பகவான் தான் வருவார். இங்க லக்னாதிபதிக்கு ஒரு நண்பர். ஓகேங்களா? சரி, அந்த அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னத்துல வந்து அவர் அமரும் போது பாத்தீங்கன்னா நிஸ்பலம் அடைவார். சனி பகவான் லக்னத்தில் இருந்தா நிஸ்பலம். அப்போ சனி வந்து லக்னத்தில் அமர்ந்து நிஸ்பலம் அடையும் போது என்ன ஆகும்? அந்த வீடு அவருக்கு ரொம்ப பிடிச்ச வீடு, ரொம்ப அதிநட்பு வீடு புதனுக்கு, புதனுடைய வீடு சனி பகவானுக்கு. நல்லா பாருங்க, ஆறாம் அதிபதி வந்து கன்னி லக்னத்துல அமர்ந்திருந்தா இவங்க வக்கீல் தொழில செய்வாங்க. இவங்க வந்து ஒரு இடத்துல ஒரு பேசுனாங்கன்னா அந்த பஞ்சாயத்து தீர்க்கப்படும். சமரசம் பேசக்கூடிய ஒரு இடத்துல இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே நேரத்துல கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இதுல மருத்துவராகவும் இருப்பாங்க. இதுல இருந்து இதுக்கு இந்த கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை தீர்வு கொடுக்குற ஆளா இருப்பாங்க. இவங்க எல்லா விஷயத்திலும் போய் மாட்டிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இவங்க தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி குரு பகவான் தான். இவர் வந்து லக்னத்துல திக்பலம் பெறார். 3க்கும் 6க்கும் அதிபதி அவர் தான். அவர் அங்க உக்காந்துருக்கும் போது மூணாம் இடத்தையும் பார்க்க மாட்டார், ஆறாம் இடத்தையும் பார்க்க மாட்டார். அப்போ உங்களுக்கு இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, துலாம் லக்னத்துக்காரங்க மட்டும் லக்னத்துல குரு திக்பலம் அடைஞ்சிருந்தா கடனை வாங்கி தொழில் செஞ்சா, கடனை வாங்கி சுப செலவு செஞ்சா கண்டிப்பா முன்னேற்றம் இருக்கும். ஆனா பெரிய கடன் வாங்கக்கூடாது. இதுதான் ரகசியம். நீங்க பெரிய கடன் வாங்கினீங்கன்னா அதுல இருந்து நம்ம மீள முடியாது, ஒரு தன்மையை கொடுத்துரும். சின்ன சின்ன கடனை வாங்கி, ஏன்னா அவர் மூணாம் இடத்துக்கும் அதிபதி, சின்ன சின்ன கடனை வாங்கி அந்த கடனை கட்டி, ஓகேங்களா, அந்த கடன் இருந்து மீண்டு வந்து அப்புறம் மறுபடியும் இன்னொரு சின்ன கடன் வாங்கி அப்படி நீங்க தொழிலை டெவலப் செஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த துலாம் லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி குரு கண்டிப்பாக யோக பலன்களை தரும். ஆனா கட்டுக்குள்பட்டு தான் தரும், ஒரு அள்ளியெல்லாம் தரமாட்டாரு, கிள்ளி தான் தருவாரு அப்படிங்கிற அமைப்பு இங்க சொல்லலாம். அதன் பிறகு விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக மறுபடியும் செவ்வாயை தான் வருவார். சரிங்களா? ரிஷப லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியாக என்ன சொன்னாலும் அதே சேம் தான் இங்கேயும். சரிங்களா? இவங்க வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகளை தவற விட்டுருவாங்க. இவங்களுடைய கோபப்படக்கூடிய தன்மை, சரிங்களா, எடுத்தெறிஞ்சு பேசக்கூடியது, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியது, சரிங்களா? முன் யோசனை இல்லாமல் செய்யக்கூடியது, அவசர கொடுக்கைத்தனம், இந்த மாதிரி சில விஷயங்களால இவங்களுக்கு ஒரு பாதிப்பை கட்டாயம் கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் லக்னாதிபதி எல்லாத்தையும் கொடுத்துட்டு அதுல இருந்து நம்மளை காப்பாற்றியும் விட்டுரும். அதனால கவலைப்பட தேவையில்லை விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் தனுசு லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா இயற்கையில சுபகிரகம் இருந்தாலும் இன்னொரு சுபகிரகமான குருவுக்கு கொஞ்சம் ஆகாத ஆள், எதிர்த்தன்மை இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா இவங்க இந்த தனுசு லக்னத்துக்கு குரு வந்து லக்னத்தில் அமர்றாரு அப்படின்னா, சரி சுக்கிரன் வந்து லக்னத்தில் அமர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க நல்ல வீடு, நல்ல மனை, நல்ல வாகனம், நல்ல மனைவி இதெல்லாம் அமையும். இதனால கடனும் அமைஞ்சிடும். அந்த கடனை கட்டி வெளியில வந்துடலாம். நல்லா பாருங்க, இந்த கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா லக்னத்துல அமருது. அது யோகத்துக்கு கடனையும் கொடுக்கும், வீட்டையும் கொடுக்கும், வாகனத்தையும் கொடுக்கும். ஆனா கடன் வாங்கி செய்வீங்க, அந்த கடனையும் அடைச்சிருவீங்க அப்படின்னு. இந்த இடத்துல வந்து பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். இது வந்து ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, பரவாயில்லை அப்படின்ட்டு. சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு வந்து ஆறாம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா புதன், சனிக்கு நண்பர். அவர் வந்து லக்னத்துல திக்பலம் பெற்றிருப்பது யோகம். அவர் ஒன்பதுக்கும் அதிபதி அப்படிங்கிற ஒரு முறையில. சரிங்களா? 6 9ஆம் அதிபதி லக்னத்தில் அமரும்போது அவர் 6க்கு 8லயும் 9க்கு திரிகோண பாவத்திலையும் அமர்ந்திருப்பாரு. அதனால கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு யோகமா இருக்கும். இவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நீதிமன்ற பணியிலையோ அல்லது வக்கீல் வேலையிலையோ மற்ற ஏதாவது ஒரு அதாவது பஞ்சாயத்தை பேசி தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பிலையோ கட்டாயம் இவங்க இருப்பாங்க அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இந்த லக்னத்துக்குமே ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து அமர்வது நல்லதுதான், யோகம்தான். சரி, கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் லக்னத்துல வந்து அமரக்கூடாது. கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு சார்ந்த விஷயம்லாம் தேடி வந்துடும். இதுலயும் அவர் வந்து பாத்தீங்கன்னா பலகீனமாக இருந்து லக்னத்துல வந்து அமர்ந்தாருன்னு பெரிய பாதிப்புகள்லாம் கொடுத்துருவார். நல்லா புரிஞ்சுங்க. பலகீனமா அமர்ந்து லக்னத்துல வந்து உட்காரும் போது பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதியாக வந்து லக்னத்துல அமரும் போது பெரிய பாதிப்புகளை கொடுத்துருவார். இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த சந்திரன் ஏதாவது ஒரு வகையில சுபகிரகங்களுடைய தொடர்பு சேர்க்கை இருக்கும்போது அப்பவும் கடனை கொடுத்து அதன் பிறகுதான் உங்களுக்கு ரெக்கவரி பண்ணி விடுவார். எடுத்த உடனே உங்களுக்கு அந்த யோகா அமைப்புகளை வந்து கட்டாயம் செய்ய மாட்டாரு. ஏன்னா லக்னாதிபதியான சனி இருள் கிரகம், ஆறாம் அதிபதியான சந்திரன் ஒளி கிரகம். இவங்களுக்கு இருள் கிரகங்களுக்கும் ஒளி கிரகங்களுக்கும் எப்பவுமே பகைதான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. சரி, கடைசியாக நம்ம பார்க்கக்கூடியது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன். இவங்க லக்னத்துல வந்து அமர்ந்தால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா கடன், நோய், எதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளை தேடி வரும். ஆனா எல்லாத்தையும் அசால்ட்டா உதறி தள்ளிட்டு போயிடுவாங்க, எல்லாத்தையும் ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா லக்னாதிபதி குருக்கு சூரியன் நண்பர் அப்படிங்கிற ஒரு முறையில.
கடன் இருக்கும், வெளியில தெரியாது. நோய் இருக்கும், வெளியில தெரியாது. எதிரிகள் நிறைய இருப்பாங்க, வெளியில தெரியாது. ஆனா எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவாங்க. டிஎன்பிஎஸ்சி இது மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் எழுதுவாங்க, அது கூட யாருக்கும் தெரியாது. எக்ஸாம்ல எழுதி பாஸ் பண்ணி கவர்மெண்ட் வேலைக்கு கட்டாயம் போயிடுவாங்க. இந்த மாதிரி நல்ல பலன்களும் இந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து அமரும் போது கட்டாயம் நடக்கும். நண்பர்களே, ஆறாம் அதிபதி லக்னத்தில் வந்து அமர்ந்தால் என்ன பலன்னு 12 லக்னங்களுக்கு பார்த்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நம்புறேன். தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பாருங்க. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ பதிவு வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.